91 சார்பான இனிதான மகிழ்வான வணக்கம். இந்த நிகழ்வை நேரலையிலும் முகப்புத்தகத்திலும் யூடியூப்பிலும் கேட்கவிருக்கும் உறவுகளுக்கு மறுபடியும் மகிழ்வான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, கடவுள் இயேசு வழியாக தூய ஆவியை பொழிந்து தூய்மையாக மாசற்றவராக மாற்றுகிறார் என இறைவனையும் என் இனிய பெற்றோரையும் என் அப்பம்மா நேசக்காவையும் வாழ்த்தி வணங்கி, துன்பம் என்னும் மாடையை களைந்து மாட்சிமை என்னும் அலங்கார ஆடையை உடுத்தி நீதியை மணிமுடியாக சூடி பாலைவனத்திலும் நிழல் தரும் நறுமணமாக மாற்றுகிறாயே தமிழே, நீ வாயில் வந்து தவழும் போது கம்பீரித்து எழ என என் இனிய தமிழே உன்னை வாழ்த்தி, இந்த களத்தை வளமாக தந்த லண்டன் தமிழ் வானொலி இயக்குனர் நடா மோகனையும் துணை இயக்குனர் கலைவாணி மோகனையும் வாழ்த்தி பாராட்டி, உங்கள் சேவை எங்கள் சமூகத்திற்கு தேவை என்று கூறி, இந்த ஆண்டு துறைசார் ஆண்டு, இந்த மாதம் மனித நேயம் போற்றும் மாதம், மனித நேயத்தோடும் நாமும் மனித நேயத்தை காத்து வாழ்வில் வளர நாமும் வழிவகை செய்வோம் என்று கூறி, இன்றைய தலைப்பு கொஞ்சம் அதிரடியான தலைப்பு என்று சொல்லிக்கொண்டு அந்த தலைப்பு நான் இப்ப சொல்லல என்று சொல்லிக்கொண்டு, எங்களோட உதிப்புக்கள் பேச்சாளர்கள் அனைவரையும் வாழ்த்தி பாராட்டி, அதாவது Yashoda Dharmalingam France, Sivachandrika Sivasubramaniam London, Indravel Rathinam London, Vasanthi Vivekanandam London, Vijayalakshmi Thiraviyaraja London. உங்களுக்கு தெரிந்த அனுபவமும் ஆற்றலும் திறமையும் உள்ள உங்களோட பேச்சாளர்கள் உங்களை உங்கள் வாசல் தேடி வர இருக்கின்றார்கள். அதாவது ஆயுள் முழுதும் இந்த கன்னியும்.